Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட தாத்தா பேர்லேயோ இல்லை வந்து அப்பா பேர்லேயோ இருக்கிற நிலத்தை நம்ம பேருக்கு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தாத்தாவோ இல்லை அப்பாவோ வந்து நம்மளுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு பத்திரப்பதிவு நடந்திருக்கும். இல்லை ஒருவேளை வந்து உயிலோ இல்லை வந்து எதுவுமே எழுதி வைக்காமையோ இறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த நம்ம அம்மாவுக்கு தான் வந்து அடுத்த பவர் வரும். ஸோ அது அம்மாவையும் வந்து கூட வந்து வாரிசாக வந்து சேர்த்தணும். ஸோ அப்போ அம்மாவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட அப்பா சொத்தை வந்து எப்படி வந்து நம்ம பேருக்கு மாற்றுறது, அப்படி அதாவது நம்ம அதை விற்கணும் அப்படின்னா நம்ம பேருக்கு மாற்றி தான் விற்கணுமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து ஒரே ஒரு வாரிசு மட்டும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு கேஸ். ரெண்டாவது கேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு வாரிசு மட்டும் இருக்காங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதை வந்து நம்ம பேருக்கு மாற்றணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பட்டா வந்து நம்ம பேருக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் விற்கும்போது இறப்பு சான்றிதழ் கண்டிப்பாக வேணும், அதுக்கப்புறம் வாரிசு சான்றிதழ் வேணும், அதுக்கப்புறம் வந்து வரியை வந்து நம்ம பேரில் மாற்றியிருந்தோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விற்றுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஒரே ஒரு வாரிசு தான் அப்படிங்கிறது வாரிசு சர்டிஃபிகேட்டில் தெரிஞ்சிடும். அந்த சொத்துக்கு உண்டான உரிமையாளர் இப்போ உயிரோடு இல்லை அப்படிங்கிறது இறப்பு சான்றிதழில் தெரிஞ்சிடும். இதை வச்சு நம்ம ஈஸியாக விற்றுக்கலாம். ஸோ நம்ம பேரில் மாற்றணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. அப்படி மாற்றுறதுனால கூட மாற்றிக்கலாம். இதில் வந்து பெரிய பிரச்சனை எதுவுமே கிடையாது. இதுவே வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசு இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாரிசு சர்டிஃபிகேட், இறப்பு சர்டிஃபிகேட்டும் வாரிசு சர்டிஃபிகேட்டும் வாங்கணும். இறப்பு சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து வாங்கிறது பெஸ்ட்டு. இல்லைன்னா வந்து அதை இழுத்தடிச்சு நம்ம வாங்குவாங்க. ஸோ அதனால் வந்து இறப்பு சர்டிஃபிகேட்டை சீக்கிரமாக வாங்கிடணும். அதுக்கப்புறம் வந்து வாரிசு சான்றிதழும் வந்து வாங்கிடணும். வாரிசு சான்றிதழில் எத்தனை வாரிசு இருக்காங்களோ அத்தனை வாரிசும் உள்ள பேர் இருக்கிற மாதிரி தான் வந்து வாங்கணும். யாராவது விட்டுட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பின்னாடி பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்துடும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இந்த இடத்த வந்து பட்டா வந்து கூட்டு பட்டாவாக வந்து மாற்றணும். வருவாய்த்துறையிலேருந்து கூட்டு பட்டாவாக வந்து நம்ம மாற்றணும். மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வரி எல்லா அதில் இடத்துல இருக்கிற வரி எல்லா வரியோட ரசீதுகளையும் வந்து நம்ம பேரில் மாற்றிக்கணும். மாற்றிட்டு இதுக்கப்புறம் வந்து பாக பிரிவினை வந்து நம்ம பண்ணுவோம். அப்படி பாக பிரிவினை பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பாக பிரிவினை பண்ணிட்டீங்கன்னாவே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேரில் ஒவ்வொருத்தர் பேர்லேயும் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஒருவேளை பாக பிரிவினையெல்லாம் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒருத்தர் வச்சுக்கிறாங்க, அந்த இடத்த வந்து ஃபுல்லாகவே ஒருத்தர் வச்சுக்கிறாங்க, மீதி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து காசு கொடுத்துறோம் இல்லை வந்து எங்களுக்கு வேண்டான்னே சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அவங்ககிட்ட விடுதலை பத்திரம் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். ஸோ அப்போ விடுதலை பத்திரம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இனிமேல் இந்த சொத்துல வந்து பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேரில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட்டுப்பட்டாவை வந்து தனிப்பட்டாவாக மாற்றி அதுக்கப்புறம் வந்து பத்திரமும் வந்து நம்ம பேரில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து யாராவுக்கு விற்கிறது அப்படின்னா கூட விற்றுக்கலாம்.
ஸோ அப்பாவோ இல்லை தாத்தாவோ வந்து பூர்வீக சொத்தை வந்து எழுதி வைக்காமல் போயிட்டாங்க அப்படின்னா இத்தனை ப்ராசஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பூர்வீக சொத்து இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க சுயநலவு இருக்கிறப்பவே வந்து ஒன்று உயில் எழுதி வச்சிடலாம், இல்லை வந்து தான செட்டில்மெண்ட் வந்து பண்ணிடலாம். ஸோ செட்டில்மெண்ட் வந்து பண்ணிட்டா கூட வந்து அந்த சொத்தில் வந்து பசங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்து இந்த உயில் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. உயிலை வந்து நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா சொத்தில் வந்து ஒரு சதவீதம் இல்லை மேக்ஸிமம் ஆஃப் ஐநூறுரூவா தான். ஸோ ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணி எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.